அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூற்றி ஐம்பத்தி மூணாவது நாள் பாடல் நூற்றி ஐம்பத்தி ஒன்று முயற்சி என்கிற தலைப்பில் வரக்கூடிய ஒரு பாடல். வேளாண்மை செய்து விருந்து ஓம்பி வெண் சமத்து வாள் ஆண்மையாலும் வலியராய் தாளாண்மை தாழ்க்கும் மடிகோள் இலராய் வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இன்று. நம்மோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்வது என்பது ஒன்று. நமக்கு தொடர்பே இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட நம்மிடம் வந்து அவர்கள் ஏதாவது ஒன்றை கேட்கப் போனால் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு விருந்தோடு என்றால் நல்ல முறையிலே அன்னம் முதலியவை அளி அளித்து உபசரிக்க வேண்டும். ஒருவேளை அவர்களுக்கு மற்றவர்களால் ஆபத்து வருகிறது என்றால் அந்த ஆபத்தை போக்குவதற்காக சண்டையிட வேண்டுமானாலும் அதற்கு துணிவோடு சண்டை செய்து அவர்களை காக்கக்கூடிய சோம்பல் கொள்ளாதவராய் இருப்பதுதான் நல்லது. அப்படி இல்லாதவர்களாக சோம்பி திரிபவர்களாக இருந்தால், முயற்சியற்றவர்களாக இருந்தால் அவருடைய வாழ்க்கையானது செப்பமாக இருக்காது என்று சொல்லுகிற பாடல். வேளாண்மை, விருந்தோம்பல், வாளாண்மை, தாளாண்மை முதலியன மன வாழ்க்கை உடையாருக்கு வேண்டும் என்பதாம் என்ற பொருள். வேளாண்மை என்றால் தன்னை தேடி வருபவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு, விருந்தோம்பல் விருந்தினர்களுக்கு உபசரிக்கக்கூடிய தன்மை, தமக்கு வேண்டியவர்களோ வேண்டாதவர்களோ தம்மிடம் அடைக்கலம் அடைந்தவர்களுக்காக போராடக்கூடிய போர் வன்மை மற்றும் எப்போதும் முயற்சியோடு இருக்கக்கூடிய தன்மை ஆகியவை உள்ளவனுக்கு வாழ்க்கையிலே துன்பம் இருக்காது. அப்படி இல்லாதவனுக்கு கேட்கவே வேணாம், துன்பம்தான் என்று உணர்த்துகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். வேளாண்மை செய்து விருந்து ஓம்பி வெண் சமத்து வாழ் ஆண்மையாலும் வலியராய் தாளாண்மை தாழ்க்கும் அடிகோள் இலராய் வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் இன்று. நன்றி, வணக்கம்.